வந்தாவே போக சொல்லி சொல்லக்கூடாது.
போராட்டம் நடக்கிற நேரத்தில் இராணுவத்தினர்கள் பலூன்கள் எல்லாம் முழுதாக மறைத்து ஆர்ப்பாட்டத்துக்குரிய முஸ்லீம் பெண்கள் கூட இந்த இன்றைய தினம் முற்றாக முடங்கிய கிளிநொச்சி நகரம். இலங்கையிலே இன்றைய தினம் சுதந்திர நாள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் கிளிநொச்சியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்பான ஒரு காணொளி தான் இது. எப்படி கிளிநொச்சிக்கு வந்தோம், கிளிநொச்சியில் என்னெல்லாம் இடம்பெறுகிறது, இந்த போராட்டத்திலே வந்தவர்கள் யார், முஸ்லீம் பெண்கள் கூட இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கின்றார்கள், இங்கே என்னெல்லாம் இடம்பெற்றதுன்னு சொல்லி முற்று முழுதாக இந்த காணொலியில் வித்தியாசமாக எடுத்திருக்கிறேன். முழுதாக பாருங்க. வீடியோ யூடியூப் சேனலை முதல் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. கிளிநொச்சி வந்தாச்சு. இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே வந்து போய் இன்றைய நாள் உண்மை நிலவரம் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நாங்கள் தூரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய தேசிய கொடிகள் கிளிநொச்சி நகரத்தை அலங்கரிக்கிற காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கரடிப்போக்கு சந்தி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கத்தில் இலங்கையினுடைய தேசிய கொடி பறக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பக்கம் இலங்கையில் இன்று சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது, மறுபக்கம் என்ன இடம்பெறுகிறது என்று சொல்லி உங்களுக்கு காண்பிக்க போறேன். கிளிநொச்சி நகரமே எப்படியான ஒரு மாற்றத்தில் இருக்குன்றதை பார்க்க போறீங்க. அப்படித்தான் ப பல விடயங்கள் செய்திகளில் படிச்சுட்டு உண்மை நிலவரத்தை அறிகிறதுக்காண்டி பார்க்கறதுக்காண்டி நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். ஒன்பது மணி முப்பது நிமிடம் கிளிநொச்சி முருகன் கோயில். இங்கேருந்து தான் பல விடயங்கள் இடம்பெற போகுது. ஒரு பக்கம் கொண்டாட்டம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது சைட்டில் இலங்கை போலீஸார் நிற்கணும், இடது சைட்டில் மக்கள் நிற்கிறாங்க, எல்லோருமே வந்திருக்கிறாங்க. இந்த உண்மை நிலவரத்தை உங்களுக்கு சரியாக வந்து இன்றைய தினம் நான் அறிவிக்கிறேன். இப்பொழுது இங்குள்ளவர்களை கேட்டிருந்தேன், என்ன விடயம் இங்கே இடம்பெறுதுன்னு சொல்லி. சுதந்திர தினத்தை கரி நாளாக வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் வந்து இங்கே பூட்டப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான கடைகளை வந்து இங்கே பூட்டிட்டினோம். வலது பக்கம் இடது பக்கம் எல்லா இடத்துலையும் பாருங்க கடைகளை வந்து பூட்டிட்டினோம். ஆனால் இங்கே வந்து தேசிய கொடிகள் வந்து மேலே வந்து ஏறிக்கொண்டிருக்குது. அந்த காட்சியை வந்து நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரும்பாலான கடைகள் இங்கே பூட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ இப்போ இன்னும் கொஞ்ச தூரம் போனால் கிளிநொச்சி நகரம் பெறும். இப்போ கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலில் ஆர்ப்பாட்டத்துக்குரிய தயார்படுத்தல்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. சரி, இப்போ நாங்கள் அப்படியே திரும்ப போகிறோம். இங்கே பாருங்க, ஒன்றுக்கு போலீஸார் வாகனங்கள், அதாவது அரசு திணைக்களங்கள் எல்லாம் தேசிய கொடியை வந்து வாகனங்களை வந்து கட்டியிருக்கிறோம். இதுதான் இப்போ நிலவரம். இன்றைய கொஞ்சம் கிளிநொச்சி எப்படி இருக்குன்னு சொன்னால் மேகமூட்டத்தோடு இருக்குது. இன்றைக்கு நான்காம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
வேற என்ன மக்களை சொல்றது? சில கடைகளை கேட்டால் சொல்லி சில ஒரு ஒரு கடை இந்த மரக்கறி கடை திறந்துருக்குது, மரக்கறி கடைகள் திறந்துருக்குது. இன்னும் சற்று நேரத்தில் உண்மையான நிலவரத்தை சொல்கிறேன். போலீஸார் எல்லாம் வந்து நிற்கணும். ஏண்டா இது தொடர்பான மேலதிக விடயங்களை ஆராயிறதுக்கு நாங்கள் வந்து இதால் திரும்ப போகிறோம். இதுதான் வந்து போராட்டம் ஆரம்பிக்கிற இடம் என்று நான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் மக்கள்லாம் இதில் நிற்கணும். ஆனால் மிகப்பெரிய அளவில் வந்து அறிவிச்சவர். மக்கள் குவிந்து குவிந்து கிளிநொச்சியில் போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களே, சரியாக பத்து மணிக்கு கிளிநொச்சி முருகன் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற நிலவரத்தை பாருங்க. இப்பொழுது போராட்டக்காரர்கள் முன்னாலே வந்து நிற்கிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஆர்ப்பாட்டக்காரரை வந்து தள்ளி ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் பெண்களும் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
கருப்பு கொடி, கருப்பு பட்டிகை, கருப்பு வேட்டி அணியலாம்.
ஏராளமான பொதுமக்கள் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதில் முன் பகுதியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக பெரிய அளவிலே இலங்கையில் உள்ள ஒரு பகுதியினர் இலங்கையினுடைய சுதந்திர போராட்டத்தை, சுதந்திர தினத்தை கரி நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இங்கே வந்திருக்கின்றவர்களுடைய பதாதைகளை பாருங்கள். இது ஒரு கண் துடைப்பு நாடகம் ஓஎம்பி சிங்கள மொழியில் எழுதப்பட்ட பதாதைகள். காணாமல் போனவர்களின் குடும்பங்களை மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி அம்மாமார்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கு. வயசு போன அம்மா கையிலே ஒரு பதாதையுடன் தனது மகனை காணவில்லை என இதிலே அந்த பதாதையை வைத்திருக்கின்ற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். போராட்டத்துக்கு வாகனங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பாதுகாப்பு போலீசார் வந்து இதில் நிற்கிறார்கள். நான் இதை எதிர்பார்க்கல. அது மாதிரி வேறு என்ன விடயம் நடக்குன்னு சொன்னால் பாருங்க, இப்பொழுது போராட்டக்காரர்கள் இந்த இடத்துக்கு வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருடைய கைகளிலேயும் பதாதைகள் நிறைய இருக்கிறது. போராட்டக்காரர்கள் முன்னாலே அங்கே நிற்கின்றார்கள். உலகமே எம் இனத்தின் அபிலாசுகளை புரிந்திடு அப்படின்னு சொல்லி தமிழிலேயும் ஆங்கிலத்திலேயும் வந்து எழுதியபடி இங்கே பாருங்கள், இலங்கைக்குள்ளே சமாதான புறா அதிலே கையிலே விலங்கிட்டு இருக்கின்ற ஒரு காட்சி. அதாவது சுதந்திரம் மறுக்கப்பட்ட ஒரு தன்மையை வெளிப்படுத்துகின்றது போல ஒரு பதாதையை அவர்கள் தாங்கிக் கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் இப்பொழுது ஏராளமான பொதுமக்கள் குவிந்து நிற்கிற காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் வைக்கிற பதாதைகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மக்கள் இப்பொழுது ஒரு ஊர்களிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறாங்க. முன்னாலே பாருங்கள், srilanka வின் சுதந்திர நாள் தமிழர் தாயகத்தின் கரிநாள் அப்படி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற பதாதையோடு பல்கலைக்கழக மாணவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர், மத குருமார்கள், மக்கள் என அனைவரும் இந்த இடத்துல எதிர்த்து நிற்கிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது போராட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே போராட்டக்காரர்கள் கோஷம் இட்டபடி நிற்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். போராட்டம் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இல்லை போலீசாரும் வந்து இல்லை குவிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏராளமானவர்கள் இந்த போராட்ட போராட்டத்துக்கு வந்திருக்கின்றார்கள். ஒரு பக்கம் இலங்கையினுடைய சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஒருபுறம் போராட்டக்காரர்கள் கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு கரிநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த காட்சியை வந்து உண்மையான நிலவரத்தை வந்து நாங்கள் இந்த இடத்துல பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வேண்டாம் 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 வேண்டாம். சிங்கக்கொடி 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 சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள். சிங்க எமது நிலம் எங்கே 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 எங்கே?
தலையிலே கருப்பு துணியை கட்டி போராட்டக்காரர்கள் இப்பொழுது இந்த இடத்திலே கோஷங்களை எழுப்புகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மக்கள் கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலிருந்து அந்த பிரதான வீதியாலே சென்று கொண்டிருக்கிற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பாருங்கள், முஸ்லீம் பெண்களும் வந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் ஒரு கண் துடைப்பு நாடகம் ஓஎம்பி அப்படின்னு சொல்லி பதாதைகளை தாங்கியவாறு நிற்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அரசியல் கைதிகளை அரசியல் கைதிகளை அரசியல் கைதிகளை தமிழ் அரசியல் கைதிகளை தமிழ்
போராட்டத்தில் என்னவெல்லாம் இடம்பெறுகிறது, யாரெல்லாம் வந்திருக்கின்றார்கள், எவ்வாறான கோஷங்கள் இங்கே எழுப்பப்படுகிறது, பதாதைகள் எவ்வாறு பிடித்திருக்கின்றார்கள், அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என அனைத்து விடயங்களையும் நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது போராட்டம் சற்று முன்னகர்ந்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இங்கே என்ன இடம்பெறுது அப்படின்னு சொன்னா, போராட்டக்காரர்கள் ஒரு பக்க வீதியை வந்து முற்றுமுழுதாக மறைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வழி போக்குவரத்தாகத்தான் இங்கே போராட்டம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், ஆரம்பத்தில் இருந்த நிலைமை வேறு, இப்பொழுது இருக்கிற நிலைமை வேறு. வாகன போக்குவரத்து வருகின்றவர்களும் போறவர்களும் ஒரு வழியை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டக்காரர்கள் முற்றுமுழுதாக இப்பொழுது வீதியை வந்து வழிமறித்து விட்டார்கள். கையிலே பதாதைகளோட போராட்டக்காரர்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்துல வந்து இராணுவத்தினர் வந்து நிற்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இங்கே இலங்கையினுடைய சுதந்திர கொண்டாட்ட தினம் வந்து கிளிநொச்சியில் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே பொதுமக்கள், உத்தியோகத்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பாருங்க, எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை பெருமையுடன் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம் என்று சொல்லி இங்கே கொண்டு இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு சென்று எப்படியான கொண்டாட்டங்கள் இங்கே இடம்பெறுகிறது என பார்க்க போகின்றோம். ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம், ஒரு பக்கம் கொண்டாட்டம், இந்த இரண்டு காட்சிகளையும் வந்து நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான மக்கள் எங்கேயும் வந்து வந்திருக்கிறார்கள். கிளிநொச்சியில் இடம்பெறுகின்ற சுதந்திர கொண்டாட்டத்தை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன ஒரு பக்கம் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம். இங்கே பாருங்கள், பலூன்கள் எல்லாம் மேலே கட்டி பறக்க விடப்பட்டிருக்கிறது. ஏராளமான மக்கள் இங்கே இந்த இடத்துல வந்திருக்கிற காட்சி. இது வந்து அப்படியே போராட்டம் நடக்கிற நேரத்தில் அப்படியே நாங்கள் உள்ளுக்கு வந்து இந்த உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி இங்கே காண்பிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த வகையிலே கிளிநொச்சியில் இரண்டு விடயங்கள் இங்கே முக்கியமாக இந்த கிளிநொச்சி நகரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கே வந்து இப்பொழுது போராட்டக்காரர்கள் வந்திருக்கணும், கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அங்கே போராட்டக்காரர்கள் மெதுவாக இதே இடத்தை நோக்கி இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். போராட்டக்காரர்கள் இப்பொழுது இந்த இடத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் வந்து இராணுவத்தினர் அதை பார்த்து கொண்டிருக்கிற காட்சியும், அப்படியே உள்ளே வந்து சுதந்திர தின கொண்டாட்டங்கள் இடம்பெறுகிற காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சியில் நடக்கின்ற உண்மை நிலவரங்கள் என்ற அடிப்படையில் இந்த காட்சியை நான் அப்படியே உங்களுக்கு அப்படியே தருகிறேன்.
இது ஒரு சற்று குழப்ப நிலை ஒன்று இதில் காணப்படுகிறது மக்களே. இதில் வந்து போராட்டக்காரர்கள் கருப்பு கொடியை வந்து இதில் காண்பிக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே சுதந்திர தின கொண்டாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே போராட்டக்காரர்கள் அப்படியே தங்களுடைய முடிவிடத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்துல சற்று குழப்பம் வந்து இந்த இடத்துல இடம்பெற்றது.
சிங்களத்துக்கு சுதந்திர நாள். ஏன் பிரித்தாய், ஏன் பிரித்தாய், ஏன் பிரித்தாய், ஏன் பிரித்தாய்? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள். சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, அனுர அரசு ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. வடக்கு சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள்.
அடிமை சின்னம். சிங்களத்து சுதந்திர நாள், சிங்களத்து சுதந்திர நாள்.
இந்த இடத்துல சற்று குழப்ப நிலை ஏற்பட்டது. ஆனால் போலீசாரும் இராணுவத்தினரும் அதை சமாளித்து அப்படியே போராட்டக்காரர்களை போராட்டம் இடம்பெற அப்படியே செய்கின்றார்கள். போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்காலே சுதந்திர நாள் கொண்டாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டும் இலங்கை நாட்டில் தற்சமயம் இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த காட்சிகளே இவை. என்ன நாயில என்ன குழப்பம் ஏற்பட்டது, என்ன விஷயம்?
எங்களை அதுல இருந்து போக சொல்லி சொல்லி நம்ம எங்களை வந்து அவே போக சொல்லி சொல்லக்கூடாது, சரியோ? நாங்கள் வந்து ஒரு அமைதியான முறையிலான நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து போலீஸ் வந்து எங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது.
காலை பத்து முப்பதுக்கு தொடங்கிய போராட்டம் இப்பொழுது ப பன்னெண்டு மணி இருபது நிமிடம். இந்த போராட்டத்தில் என்ன இடம் இடம்பெற்றது, எப்படியான விடயங்கள் இடம்பெற்றதுன்னு சொல்லி ஒரு முற்று முழுதாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் யார்டையும் வந்து அந்த நேர்காணல் இன்னும் எடுக்கையில் உங்களுக்கு தெரியும் இந்த போராட்டம் ஏன் இடம்பெறுது, என்னதுக்கான இடம்பெற பெற்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கருத்துக்களை தெரிவிங்க. இப்பொழுது கிளிநொச்சி சந்தியை தாண்டி இந்த போராட்டம் இப்பொழுது இந்த இடத்துல வந்து நிறைவேற்றிருக்கிறது. ஓகே மக்களே, பழைய சந்திரன் பூங்காடியில் இந்த போராட்டம் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த போராட்டம் ஏன் நடந்தது, என்னத்துக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உள்ளேலாம் பல விடயங்கள் கருத்துக்கள் தெரிவிப்பீங்க. அது உங்களுடைய சுதந்திரம். மறக்காம கருத்துக்களை தெரிவிங்க. அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.